ஓமெல்லாம் எனக்கு வேணாம்மா. ஏதாவது ஒரு சின்ன வீடு பார்த்து கொடுங்க. ஏதாவது பேங்க் எங்கே இருக்குது அக்கௌண்ட்டு பண்ணி மாதம் மாதம் வேறு மாதிரி போட்டுங்க.
ஏம்மா ஹோமுக்கு போகக்கூடாது?
எனக்கு அவ்வளோதான் பிடிக்கணுமா.
அப்படி சொல்லக்கூடாது.
அது
தனி இருக்கிறத விட ஹோமுக்கு போகிறது தானே நல்லது. அங்கே உங்களை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
எனக்கு பிடிக்காதும்மா, அதனால தான் போகிறது கிடையாது. அங்கே ஒன்று சஞ்சியில் சொன்னாங்க, அந்த ஃபாதர் சொன்னார், ஒன்று இது நல்ல இடமா இருக்குது, நான் கொண்டு விட்றேன் வரியா அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
நான் வரலங்க வரலங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கேருந்து போய் போய் உக்காரேன் பண்ணுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நான் காலையில் போகிறேன், சாயந்தரம் ஒரு மூணு மூன்றரைக்கெல்லாம் வந்து உக்காந்துருவேன். நான் யார்கிட்டையும் சரியாக பேச மாட்டேன் மேடம், சண்டை வரும்னு.
ம்
அதை சொன்னேன் இதை சொன்னேன் சண்டை வரும். அதனால் யார்கிட்டையும் நான் சரியாக பேச மாட்டேன்.
அவங்க விருப்பம் இல்லாமல் எப்படிம்மா நம்ம சேர்த்துறது? கஷ்டம்.
இவங்க தான் பார்த்துக்கிறாங்க, பண்ணிக்கிறாங்க எல்லாமே.
அப்படி எவ்வளோ நாள் நீங்கள் இருக்க முடியும்? ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கணும்ல நீங்கள்.